கெண்டைக்கால் வலி வராமல் தடுக்கணும்னா ஒன்று சரியான ஹைட்ரேஷன் இருக்கணும். அதாவது உங்கள் உடம்புக்கு எவ்வளவு அளவு தண்ணீர் தேவைப்படுகின்றதோ அந்த தண்ணீர் வந்து கட்டாயமாக குடிச்சிட்டே வரணும். சில பேர் தண்ணி குடிக்க மறந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த விதத்தில் சேர்க்கறதுனே எனக்கு தெரியாது, தண்ணி குடிக்க எப்படி மறந்து போகும்? ஸோ வாட்டருன்றது ஒரு இன்றியமையாது. இவங்களுக்கு மூணு லிட்டர் குடிக்கணும், ரெண்டு லிட்டர் குடிக்கணும் அப்படின்ற கணக்கெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு எப்பெல்லாம் தாகம் எடுக்குதோ, எப்பெல்லாம் குடிக்கணும்னு தோணுதோ நீங்கள் குடிங்க. நம்ம சென்னைன்றது பயங்கரமான சூடு அப்படின்றதால தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நீங்கள் குடிக்கலாம். ரெண்டாவது, வெயில் அதிகமாக அலைய வேண்டியிருக்கு, இல்லாட்டி ஏதோ ஒரு உணவு சாப்பிட்டு ஒத்துக்காமல் எனக்கு லூஸ் மோஷன் மாதிரி ஆகுது, டயரியா மாதிரி ஆகுது அப்படின்னா மறக்காமல் அந்த சால்ட்டை ரெப்ளினிஷ் பண்ணுற மாதிரி ஓ ஓவராக சாப்பிட்றதோ, இல்லாட்டி ஒரு எலுமிச்சம் ஜூஸில் கொஞ்சம் உப்பும் சர்க்கரையும் சேர்த்து சாப்பிட்றதோ, இது மாதிரியான பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸால் வர்ற கெண்டைக்கால் வலி வந்து வரவே வராது. மூணாவது, இந்த வெரிகோஸ் வெயின்ஸ் இருக்கவங்களுக்கு வர்ற வலி. வெரிகோஸ் வெயின்ஸ் இருக்கவங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, ரொம்ப நாள் நின்றுட்டே வேலை பண்ணிட்டு இருந்தால் வெரிகோஸ் வெயின்ஸ் வரும் அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரி நின்றுட்டே வேலை பண்ணும்போது அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை அவங்க ஒரு பிரேக் எடுக்கணும். கிச்சனை நின்றுட்டு வேலை பண்ணிட்டு இருக்கும்போது பக்கத்துலேயே ஒரு ஸ்டூல் போட்டுக்கலாம், அப்பப்போ உட்காந்துக்கலாம். அதே மாதிரி உட்காரும்போது காலை தொங்க போட்டு உட்காராமல் கூடுமான வரைக்கும் காலை நீட்டிக்கிட்டு உட்காரணும். ஏன்னா தொங்க போட்டு உட்காரதாலே ரொம்ப நாள் நின்றுட்டு இருந்தாலும் அந்த வீனஸ் பிளட் ஃப்ளோ வந்து சரியானபடி போகாமல் திருப்பி காலில் கீழே அக்யூமுலேட் ஆக ஆரம்பிக்கும். அது மாதிரி அக்யூமுலேட் ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வெரிகோஸ் வெயின்ஸ் வர ஆரம்பிக்கும். நாலாவது சிம்பிளுங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸை வச்சு நீங்கள் வந்து காஃப் மசில் மசாஜ் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப நாள் நின்றுட்டு பண்ணுறதாலையும் இல்லை ச தசைகளில் சில வித ப்ரெஷர் அக்யூமுலேட் ஆகிறதால வர்ற வலிகள் எல்லாமே மசாஜில் ரொம்ப அழகாக கிளியர் ஆகும்.